வருஷமாக அங்கே ஒயின் ஷாப் பண் நடத்திட்டு இருக்காங்க. புகார் கொடுத்து நாங்கள் கே காலி பண்ண வச்சு திரும்பவும் அதே அதே மாதிரி இன்னொரு ஒயின் ஷாப் வந்து அங்கே இருக்குது. பக்கத்தில் ஒரு நிறைய கடைங்க இருக்குது. ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்து குடிச்சிட்டு அனாவசியமாக பேசுகிறது இதெல்லாம் நடந்துருக்குது. பக்கத்தில் இருக்க முடியல. ஒரு பஜாருக்கு கூட பக்கத்துலேயே போக முடியல. போயிட்டு வரக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது குழந்தைங்கள வச்சுட்டு.
இல்ல தண்ணி தண்ணா நீ தண்ணா.
அப்புறமா அப்புறமா வீட்டில் தனியாக இருக்கும்போது முன்னாடி கூட கிடையாது, பின்னாடி பேக் சைடு தான் உட்காந்துருக்கும். குழந்தைய வச்சுட்டு வந்து எங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகணும், எங்கே போகணும் அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. தனியாக இருக்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது. யாரும் வீட்டில் ஆம் ஹஸ்பண்ட்லாம் வீட்டில் அதி அதிகமாக இருக்க மாட்டாங்க, வெளியில் தான் போயிட்டு வருவாங்க. காலையில் போனால் சாயங்காலம் தான் வருவாங்க. அந்த டைம் வரைக்கும் நான் குழந்தைய வச்சுட்டு அங்கே எப்படி தனியாக இருக்கிறதுன்னு தெரில.
ஸ்கூலுக்கு டியூஷனுக்குலாம்
ஸ்கூலுக்கு டியூஷன் கூட குழந்தைய கூப்பிட்டு போக முடியல. பக்கத்தில் நிறைய ஸ்கூல் இருக்குது, டியூஷன் இருக்குது. இப்போ இன்சிடென்ட் ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு ஆரம்பக்கம் ஆரம்பக்கத்தில். அந்த குழந்தைக்கு நடந்தது மாதிரி நினச்சி பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே நடக்கக்கூடாது. அதுக்கு நட சூழ்நிலை இருக்குது.
நடக்கிறதுக்கான சூழ்நிலை நிறைய.
அதிகமாக குடிச்சிட்டா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் பயமாகவே இருக்குது. அதனால் ஆரம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து இன்றைக்கி நாங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். அவங்க அவங்களால முடிஞ்சதை பண்ணுற நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள்
டாஸ்மாக் கடையை மூ.
டாஸ்மாக் கடையை மூடிக்கோம். மூ மூ சேஞ்ச் இடம் மாற்றி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இடம் மாற்றணும்.
கொஞ்சம் எங்கள் ரெண்டு ரெண்டு டாஸ்மாக் கடை இருக்குது.
ரெண்டு டாஸ்மாக் கடையும் ஊருக்கு வெளியே இடம் மாற்றணும்.
ரெ ஊருக்கு வெளியே கொஞ்சம் மாற்றி கொடுத்தா கொஞ்சம் பொதுமக்களுக்கும் பொதுமக்களாக நான் எங்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் நல் பாதுகாப்பாக இருக்கும்.